அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியா சீரியலில் இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை கௌதமை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்னு சொல்லுங்கள். இல்லை வெள்ளி கேரட்டில் இருக்கல அஞ்சலியை பிடிக்குமா, இல்லை மாசிலாமணியோட ஒய்ஃபை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட அஞ்சலி அவங்க அப்பாவை, அதாவது மாசிலாமணியை கீழே தள்ளி விட்டு சண்டை போட்டு ஒரு வழியாக, அதாவது ஹார்ட் அட்டாக் வர வச்சு படுக்க வச்சிட்டாங்க. இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி மாசிலாமணியில் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய 10 லட்ச ரூபாய் அமௌண்ட்டை எப்படியோ ஒன்று ஆத்தாலும் மகளுமா சொல்லி போய் ஆட்டையை போடுறதுக்காக முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. இதை வந்து லட்சுமியும் அவங்க, அதாவது இலக்கியாவோட தம்பியும் அம்மாவும் பையனும் இவங்க ரெண்டு பேரும் அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது ரெண்டு பேரையும் அடித்து கட்டி போட்டுட்டு பேங்க்கு போயிட்டு வந்து பேங்க் ஆஃபீஸரை கூப்பிட்டு வந்து வீட்டிலேயே அசைய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, அதனால் அவர் கையெழுத்து போட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் எப்படி இருந்தாலும் எப்படி தெரிஞ்சா தெரியலிங்க, நம்மளோட இலக்கியா கரெக்டான நேரத்துக்கு வந்து இதெல்லாம் தடுத்து நிறுத்தி அம்மாவையும் தம்பியையும் காப்பாற்றிட்டு மாசிலாமணி அவங்க மாமாவையும் காப்பாற்றிட்டாங்க. கடைசியில் அஞ்சலியும் அஞ்சலி அவங்க அம்மாவுக்கும் பலார் பலார்னு கன்னத்தில் நல்லா அடி விட்டாங்க. நான் இருக்கிற வழி அந்த காசை எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இலக்கியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for.